ஆண்கள் தங்கள் உடலிலேயே உடலுறவு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும் போதுதான் மிகவும் நொந்து போகிறார்கள். ஆனால் இந்த உடலுறவு சார்ந்த பிரச்சனைகள் சில உண்மையில் கோளாறே இல்லை. அவையெல்லாம் மிகவும் சாதாரணம்தான் என்பதை மருத்துவரிடம் கலந்தாய்வு செய்து இவர்கள் தெரிந்து கொள்ள முயற்சிப்பதே இல்லை. 5இல் ஒரு ஆணுக்கு உடலுறவில் ஈடுபடும் போது விந்து தள்ளல் ஏற்படுகிறது. அதாவது முன்கூட்டியே விந்தானது வெளிப்பட்டு விடுகிறது. இதனால் உடலுறவில் நிலைத்து ஈடுபட முடிவதில்லை. இது ஒரு பெரிய பிரச்சனை என்று ஆண்கள் எண்ணுவதுண்டு. ஆனால் இத்தாலியில் நடத்தப்பட்ட ஆய்வு ஒன்றில் முன்கூட்டியே விந்து தள்ளல் ஏற்படுவது உடல்நல கோளாறு இல்லை என்று ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். விந்து தள்ளல் ஏற்படுவது என்பது உணர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயம். இதற்கு மருந்துகள் தேவையே இல்லை. இது மிகவும் சாதாரணமாக ஏற்படக்கூடிய ஒன்று என சமீபத்திய ஆய்வில் ஆய்வாளர்கள் ஒரு பெரும் வாதத்திற்கு பிறகு கண்டறிந்துள்ளனர். முன்கூட்டியே விந்து தள்ளல் ஏற்படுவது என்பது மன அழுத்தம் அல்லது மனநிலை சீர்குலைந்து காணப்படுவதால் ஏற்படும் ஒன்று. இதன் பிரதிபலிப்பை நாம் ஆண்மை சார்ந்த குறைபாடாக கருத முடியாது என்றும் இந்த ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. பெரும்பாலும் ஆண்கள் மத்தியில் இது ஏற்படுவதற்கு காரணம் உடலுறவு சார்ந்த விஷயங்களில் தேவையான அளவு தெளிவு இல்லாமல் இருப்பதுதான் என்றும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். 3இல் ஒரு ஆணுக்கு உடலுறவில் ஈடுபடும் போது இந்த விந்து தள்ளல் ஏற்படத்தான் செய்கிறது. இது ஆண்கள் மத்தியில் சாதாரணம் என்றும் கூறியிருக்கிறார்கள். ஆண்களில் 50இல் ஒருவருக்கு வாழ்நாள் முழுக்க இந்த முன்கூட்டிய விந்து தள்ளல் அல்லது முன்கூட்டிய விந்து வெளிப்படுதல் ஏற்படுகிறது என்று கூறப்படுகிறது. இதை கட்டுப்படுத்தல் மூலமாக கூட சரி செய்யலாம் எனவும் கூறுகிறார்கள். இடுப்புத்தளம் பகுதிக்கு உடற்பயிற்சி செய்வதால் முன்கூட்டியே விந்து தள்ளல் ஏற்படுதலை தவிர்க்க முடியும் என்றும் கூறுகிறார்கள். தொடர்ந்து 12 வாரங்கள் இவ்வாறு உடற்பயிற்சி செய்து வந்தால் நிரந்தர தீர்வு காண முடியும் என்றும் கூறப்படுகிறது. பெரும்பாலும் ஆண்கள் உடலுறவில் நிலைத்து செயல்பட மருந்து மாத்திரை உட்கொள்கிறார்கள். இதனால் தலைவலி, சோர்வு போன்ற உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. முக்கியமாக இதயம், சிறுநீரகம், கல்லீரல் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த மருந்து மாத்திரைகளை பயன்படுத்தவே கூடாது என்றும் எச்சரிக்கப்படுகிறார்கள்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.